அரசு வேலை வாங்கி தருவதாக 65 லட்சம் மோசடியில் ஈடுபட்ட அதிமுக முன்னாள் அமைச்சர் சுப்பிரமணியன் மற்றும் அவருடைய மகள் மீது சேலம் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் தற்போது அதிரடியாக வழக்கு பதிவு செய்துள்ளார்கள். சேலத்தைச் சேர்ந்த முனுசாமி என்பவர் அளித்த புகாரின் அடிப்படையில் இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. முனுசாமி கொடுத்த புகாரின் அடிப்படையில் ஆதி திராவிட நலத்துறையின் முன்னாள் அமைச்சரான சுப்பிரமணியன் சமையல் பணிக்கு 20 பேருக்கு வேலை வாங்கி தருவதாக கூறி 2011ஆம் ஆண்டு முதல் 2016ஆம் ஆண்டு வரை சுப்பிரமணியன் 65 லட்சம் ரூபாய் வாங்கி கொண்டு மோசடி செய்துள்ளார். வேலை வாங்கி தராத நிலையில் கொடுத்த பணத்தை திருப்பி கேட்ட தன்னை திமுக ஆட்சிக்கு வந்ததால் பணத்தை கேட்கிறாயா, ஏண்டா கிழட்டு நாயே, உன்னை லாரி ஏற்றி கொன்று விடுவேன், உனக்கு உயிர் முக்கியமா இல்லை பணம் முக்கியமா, நீயே முடிவு செய்து கொள், என்னை தேடி வந்தால் நீ திருப்பி உயிருடன் செல்ல மாட்டாய் என்றும், என் மீது வழக்கு தொடர்ந்தால் உன்னையும் உன் குடும்பத்தையும் சும்மா விடமாட்டேன் என்றும் சுப்பிரமணியன் மிரட்டதாக முனுசாமி புகார் கொடுத்திருந்தார். இந்த புகாரின் அடிப்படையில் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் சுப்பிரமணியன் மற்றும் அவருடைய மகள் லாவண்யா மீது லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளதாகவும் அவரை விரைவில் கைது செய்யப்பட இருப்பதாகவும் தகவல் வெளியாகி அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.